அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் 2025ஆம் ஆண்டில் மிக வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை விட்டு விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சனி 9ற்கு வருவது முதன்மையான நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியான சனி சுமார் கடந்த 5 ஆண்டுகளாகவே மிகவும் சாதகமற்ற அமைப்பில்தான் வலம் வந்தார் கடகராசிக்காரர்களுக்கு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தசாபுத்திகள் வலுவாக இருந்த கடகராசிக்காரர்கள் மட்டும்தான் கடந்த 5 ஆண்டுகளில் நல்ல பலன்களை பெற்றிருக்க முடியும். மற்ற வகையில் அனைத்து கடகராசிக்காரர்களுக்குமே பல்வேறு வகையான சிரமங்களை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் திட்டவட்டமாக கொடுத்திருப்பாருங்க. ஏனென்றால் நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையாக இருந்தாலும் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, எடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் கண்டச்சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கடந்த 5 ஆண்டுகளில் படாத சிரமங்களை கொடுத்திருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இனி வரக்கூடிய 7.5 ஆண்டுகள் மிக அற்புதமாக அமைய போகிறது. ஏனென்றால் அடுத்த 2.5 ஆண்டுகள் பாக்கிய சனியாக 9ஆம் இடத்திலும், அதற்கு பிறகு கர்மசனியாக 10ஆம் இடத்திலும், அதற்கு பிறகு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலும் அமருவார். எனவே 2025 மட்டுமல்ல, அதற்கு பிறகு வரக்கூடிய 7.5 ஆண்டுகள் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயம் அள்ளி கொடுக்கிறார். எனவே கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி பாக்கிய சனி என்ன செய்யும் என்று பார்க்கும்போது டிசம்பர் மாதம் கிர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் 2025 மார்ச் 29 முதல் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய 9இல் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஆயுள் காரகன், உத்வேக காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய இந்த மாறுதல் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். திட்டமிட்ட பணிகள் திட்டமிட்டபடியே நடைபெறும். பொருளாதார ரீதியான உயர்வு மிகவும் சிறப்பாக உங்களை வந்து சேரும். உடல்நல ஆரோக்கியமும் மனநலமும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான நேரமாக அமைய போகிறது. ஒளிமயமான எதிர்காலத்திற்கு அடித்தளமிடக்கூடிய முதன்மையான மாற்றமாக சனியினுடைய இந்த அஷ்டம சஞ்சார அமைப்பு மார்ச் 29ஆம் தேதி முதல் மாறுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பாக்கிய சனியால் இதுவரை தடைபட்டிருந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி தாமாகவே பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை கொடுக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. இனி கொடிகட்டி பறக்கக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான நல்ல வளர்ச்சிகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. குடும்ப பிரச்சனைகள் முற்றிலுமாக தீரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக ஏற்றம் இறக்கமாகவும் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகளை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு அவை விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி போன்ற இடங்களில் அதிக சிரமங்களை ஏற்படுத்துவார். அதில் ஒரு இடமான 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்துதான் விலகுகிறார். எனவேதான் முதன்மையான பலன்களை நிச்சயம் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் சனியின் அமைப்பால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் இந்த வேளையில் 3, 6, 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். மிக பெரிய அளவில் அதிரடியான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கக்கூடிய தைரியஸ்தானம், யோகஸ்தானம் மற்றும் லாபஸ்தானம் ஆகிய 3 இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். உறவுகளுக்கிடையே உறவு பலப்படும். ஜீவனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய யோகம் கிடைப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு, தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம், லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நிறைவான சந்தர்ப்பம் என அனைத்தும் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க சனி பகவான். கடகராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வை தைரியஸ்தானத்தில் பதிவதால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை ஒரு கை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வலுவாக கிடைக்குங்க. சில நேரங்களில் சனி பகவான் 3ஆம் இடத்தை அதீத பார்வையால் வலுப்படுத்துவதால் பெரிய அளவிலான பிரச்சனைகள் உங்களை வந்து சேராமலே விலகி செல்வதற்கான வாய்ப்பும் வலுவாக கிடைக்கிறது. குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் தொழில் முறை சந்தித்து வந்த சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். எதிர்பார்த்ததில் எளிதில் வெற்றி கிடைத்து முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் இணைவதற்கான யோகம் மிகப்பெரிய அளவில் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகள் முற்றிலும் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் எதிரிகள் துரோகிகள் அனைவரும் நண்பர்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு கடன் சுமை குறையும், நிரந்தர வருமானம் அமையும், உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக கிடைக்கும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான தடையுமின்றி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் மிக சிறப்பாக உங்களை தேடி வருங்க. தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான பற்றாக்குறைகள் முற்றிலும் அகலுவதற்கான யோகம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் எளிதில் கைகூடும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்களின் வருமானம் உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்கான குடும்ப வருமானத்தை உயர்த்துவதற்கான யோகத்தை பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் இந்த தருணத்தில் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் மற்றும் தொழில் பங்குதாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். பல்வேறு துறைகளில் துணிந்து பல முயற்சிகளை மேற்கொண்டு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமையும். சனி பகவான் இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரகதியிலும் அதிசார பெயர்ச்சியாக மீண்டும் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து 2026 மீண்டும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமருவார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது. தொழிலுக்கே முக்கியத்துவம் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பெயர்ச்சியானது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அனைத்து வகையான வழிகளிலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தருகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கடகராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டில் மார்ச் 29ஆம் தேதிக்கு முன்னதாக ஒருமுறை சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி மிக வலுவாக பாக்கிய சனியால் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் கடகராசிக்காரர்களை தேடி எந்த விதமான சிரமமும் இன்றி வருவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.